ஆவுடையார்கோவில் குறிச்சிக்குளம் முத்துமாரியம்மன் கோவிலில் வைகாசி திருவிழாவினை முன்னிட்டு தேரோட்டம் நடைபெற்றது. ஆவுடையார் கோவிலில் பழமையான குறிச்சிக்குளம் முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான கோவிலாகும். திருவாவடுதுறை 24வது குருமகா சன்னிதானம் அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அருளாணைப்படி விழா நடைபெற்று வரும் நிலையில் தேரோட்டத்தை முன்னிட்டு கோவிலில் உள்ள உற்சவர் முத்துமாரியம்பாள் அலங்கரிக்கப்பட்டு மேளதாளம் முழங்க தேரில் எழுந்தருள 4 ரத வீதிகளை தேர் வலம் வந்து ஆத்மநாத சுவாமி கோவிலை வலம் வந்து தேர் நிலையை அடைந்தது. இந்த வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவில் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன், மணியம், மாணிக்கம் ஆகியோர் செய்திருந்தனர். ஆவுடையார் கோவில் போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்தனர். தேரோட்ட விழாவினை முன்னிட்டு பக்தர்கள் காவடி எடுத்தும் பால்குடம் எடுத்தும் வழிபாடு செய்தனர். இந்த வழிபாட்டில் பல்லாயிரம் பக்தர்கள் பங்கேற்றனர். விழாவினை முன்னிட்டு 4 ரத வீதிகளிலும் தனித்தனியாக வீடுகள் முன்பாக நீர்மோர் பிரசாதம் மற்றும் பாயசம் தயாரித்து காலை முதல் மாலை வரை வழங்கிக் கொண்டே இருந்தனர்.
டூ வீலர் வர வேணாங்கிற அப்புறம் என்ன உடனே வர்றாப்புல. வர நேரம் போட்டான், வர பொறுமையா போட்டான், வர பொறுமையா போட்டான், வர பொறுமையா போகட்டும்பா, பொறுமையா போகட்டா. குறிப்பு பலத்தானுக்கு, கோட்டை காரிக்கு, கோட்டை மாரியம்மனுக்கு, பண்ணாரி தாய்க்கு, கோட்டை காரிக்கு, அரோகரா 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 கண்ணாத்தானுக்கு அரோகரா.
ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.